ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது எப்படி இருக்க போகுது, இந்த 15 நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல விஷயங்களானது நடக்க இருக்குங்க. ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு நல்ல விஷயங்களானது அதிகமாகவே நடக்கிற மாதிரி தான் கிரக அமைப்புகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த பதிவை நீங்கள் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களானது இந்த பதிவில் இருக்குது. மேசராசி நேர்களை பற்றி மேசராசி நேர்களே அதிகமாக நீங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த பதிவில் அவ்வளோ விஷயங்களானது அடங்கியிருக்கு. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் முதலாவதாக இந்த ராசி இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே முதலாவதாக வந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அந்த எண்ணம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே வந்து இருக்கும். பெரும்பாலும் இவங்க கோபக்காரர்களாக இருப்பாங்க. அநீதியை கண்டா கொந்தளிக்கக்கூடியவர்களாகவும் யாரையும் எவரையும் எப்போதும் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்கள் நீதிமான்களாக இருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எந்த செயல் செஞ்சாலுமே அதில் துடிப்பு, வேகம் இதெல்லாம் அதிகமாக இவங்கள்ட்ட வந்து இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்கவும் முடியும். சீக்கிரமாக எல்லாத்தையுமே வந்து நம்பிடுவாங்க. அதே போல் இவங்களுடைய நம்பிக்கைக்கு தப்பியவர்களாக இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து தண்டிக்கவும் வந்து இவங்க வந்து கவலையப்பட மாட்டாங்க. சொல்லப்போனால் அவங்க பக்கம் திரும்பி கூட வந்து பார்க்கவே மாட்டாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னா இவங்களுடைய கோபந்தாங்க. இந்த கோபத்தாலேயே பல விஷயங்களை இவங்க வந்து இழந்திருப்பாங்க. அதை சொல்லப்போனால் யார் வந்து என்ன சொன்னாலும் இவங்களுடைய முடிவுல இருந்து மாற்றிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, இவங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் 28 வயதுக்கு மேலே தான் அவங்களுடைய முன்னேற்றமே வந்து இருக்கும். இவங்களுடைய மத்திய வயதுக்கு மேலே, அதாவது 45 வயசுக்கு மேலே பெரும் பெரும் சாதனைகளை எல்லாம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனாலும் அப்போவும் இந்த முன்கோபம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இவங்களுடைய கோபத்தில் கூட ஒரு நியாயம் இருக்கும். அதனால் அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்லபடியாக இருக்கலாம். செவ்வாய் இவங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால சிவப்பு நிறம் தொடர்பான பொருட்களை தான் அதிகமாக இவங்க கூட வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மேலும் இவங்களுடைய பணிகளுக்கு நல்ல விதமான கை கொடுக்கக்கூடிய வகையில் இதெல்லாம் இருக்கும். மேலும் மேசராசிக்காரர்கள் பெரும்பாலும் மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் இந்த துறைகளில் தான் சிறப்பாக இருக்க முடியும். மலை மற்றும் மலை சார்ந்த இடங்களில் அதிகமாக வேலை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது, கட்டுமான தொழில் செய்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம். இது மாதிரியான துறைகளில் வேலை செய்யும் பொழுது இவர்களுக்கு புகழ் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கிடைக்கும். பெரும்பாலும் மேசராசிக்காரர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. முருகனை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா வளங்களையுமே வந்து அவர் வந்து கொடுப்பாரு. முருகன் தான் உங்களுக்கு கண் கண்ட தெய்வம். அதனால் மேசராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் பிள்ளைகள் மேசராசி இருந்தாலும் சரி, இல்லை கணவர் இருக்காங்க, இல்லை மனைவி இருக்காங்க, தாய் தந்தை இருக்காங்கனால எல்லாரு கூடயும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளவு சிறப்பான குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து அமைஞ்சிருக்குங்க. அதெல்லாம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கும். உற்சாகமாக வந்து நீங்கள் வந்து இருப்பீங்க. பணவரவெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இவ்வளோ நாளாக கைக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைக்கு வந்து பணம் வர ஆரம்பிச்சிடும். ஆடை ஆபரணங்களுடைய சேர்க்கையும் வந்து இருக்குது. அடுத்தடுத்து நிறைய சுப நிகழ்ச்சிகளானது நடக்க ஆரம்பிக்கும். அதனால் உங்களுடைய வீடு சந்தோஷத்தில் உறவினர்களுடைய உற்சாகத்தோட களை கட்டி காணப்படும். எதிரிகளால் கூட உங்களுக்கு எந்த தொல்லையுமே வந்து இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இது வரைக்கும் தொல்லைகளை பார்த்துட்டு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் அது எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்யூன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இருந்தாலுமே கூட அப்பப்போ ஒரு சில கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட தான் செய்யும். ஸோ அதெல்லாம் பெருசுப்படுத்திக்காதீங்க. குடும்பத்தில் குழப்பமான ஒரு சூழ்நிலைகளானது ஏதாவது ஒரு வகையில் வந்து ஏற்படும். அது யாருடைய மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் நபர் தான். எப்போதுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மூன்றாம் நபரை அனுமதிக்காதீங்க. அவங்கள நீங்கள் அனுமதிக்க அனுமதிக்க உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களானது ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் இருந்தாலுமே கூட அந்த உதவிகளை அவங்க பெற்றுக்கிட்டாலும் உங்களுக்கு எந்த வகையிலும் அவங்க வந்து உதவியாக இருக்க போகிறதில்ல, சப்போர்ட்டிவாக இருக்க போகிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்துக்கோங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கை வந்து வீணாக போயிட்டுருக்கு அப்படின்றத பாருங்கள். அரசாங்க காரியங்களும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் அனுகூலமாகவே முடியும். அதனால் நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்க அதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான நல்ல காலங்களை வந்து பயன்படுத்துங்க. சூப்பராக முடிஞ்சிடும். அதே போல் புதிய முயற்சிகளானது வெற்றி அடைய ஆரம்பிக்கும். என்ன முயற்சி வேணால் நீங்கள் எடுக்கலாம். புதுசாக ஏதாவது வந்து தொழில் செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். நல்லாவே வந்து போக ஆரம்பிச்சிடும். பொது நிகழ்ச்சிகளை கூட நீங்கள் முன்னின்று நடத்துவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகாரம் வந்து இருக்கும், மரியாதை கிடைக்கும். தந்தை வழியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய அனுகூலமான காரியங்கள் எல்லாமே வந்து சூப்பராக முடியுங்க. தந்தையோட கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய காலங்களில் அதெல்லாம் வந்து இருந்த இடம் தெரியாமல் வந்து மறைந்து போகும். ஸோ நமக்கு ஒரு சில நேரங்களில் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலுமே கூட அது மறையக்கூடியது தான். அதை மறக்கிறது தான் வந்து ரொம்பவே நல்லதும் கூட. அப்படி நீங்கள் இந்த காலகட்டங்களில் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து மாறும். அதே போல் வழக்குகள் எதுவும் உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது அப்படின்னா கூட அதில் இருக்கக்கூடிய ஒரு மந்தமான நிலையெல்லாம் மாறி ரொம்ப ரொம்ப சாதகமாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் அப்படிதாங்க. அலுவலகத்திலையும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டு கிடைக்கும். சக ஊழியர்களால் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலுமே கூட இனி அதெல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு தொல்லை தரக்கூடியவர்கள் அந்த இடத்துல இருந்து கண்டிப்பாக வந்து விலகிடுவாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையின் மூலமாக அவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்து வராத மாதிரி ஆகிடும். அதிகாரிகளுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க ஆரம்பிக்கும்.
அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக கிடைச்சிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க விரும்பியபடியே எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு சிலருக்குலாம் இந்த டைமில் வந்து கிடைக்கும். ஸோ எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். மேலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தி பார்க்கணும், தொழிலை வந்து ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதற்குரிய முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சாதகமாகவே முடிய ஆரம்பிச்சிடுங்க. சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருந்த அந்த மறைமுக பிரச்சனைகள், தொல்லைகள் இதெல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ வியாபார விஷயமா நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணங்கள் கூட மேற்கொள்கிற மாதிரி தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ இது வரைக்கும் ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகளை வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை எல்லாம் இப்போ தேட ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக எதுவும் செய்யணும், ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடியதை நீங்கள் விரிவுபடுத்திக்கோங்க, இல்லைன்னா அதை வந்து ஆல்ட்ரேட் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செய்யலாம். ஆனால் புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா ஏழரை சனியானது நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால பெருசாக அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலங்க. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், ஏழரை சனி காலகட்டம் நடந்துட்டு இருக்குது, ஏழரை சனியால் பல அவதிகளை வந்து பட்டுட்ருக்கோம், எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக கிரகங்கள் மாறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்கும். எல்லாருக்குமே கஷ்டங்கள் வந்து தொடர்ந்து இருக்க போகிறது கிடையாது. அது ஒவ்வொரு மாதமும் கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப மாறக்கூடியது தான். ஸோ அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக மேசராசினியர்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்க போகுது. எல்லா வகையிலையுமே நீங்கள் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு டைமிங்காக இருக்க போகுது. அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். கணவருடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ஏங்கி காத்துட்ருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இந்த 15 நாட்கள் ஒரு அதிசயமான நாட்கள்னே சொல்லலாம். ஏன்னா அவருடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அவரோடு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளானது மறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கக்கூடியவங்க நிறைய எதிர்பார்க்கக்கூடியது இந்த விஷயங்களை தான். அவங்களுக்கு இது எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்க போகுது. உங்களுடைய இல்லறம் சிறப்பாக மாறும். அதே வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையில் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கணும். முன்கோபத்தை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். எதுவானாலுமே கூட உங்களுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்படாது, பயப்படாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாமே வந்து நம்ம கடந்து வரணும். வாழ்க்கையில் அந்த சின்ன கஷ்டங்கள் கூட அனுபவிக்கலை அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து கடந்து வரவே முடியாது. ஒரு சில நேரங்களில் மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சும்மா அவங்க கொஞ்ச நேரம் கூட இருக்கவே முடியாது. அவங்களுக்கு அது இருக்கவும் தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது.
சொல்லப்போனால் அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்களும் இருக்குது. செப்டம்பர் 26லேருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. 26 பகலில் ஆரம்பமாகி 27, 28 இரவு வரைக்குமே இருக்குது. ஸோ அந்த காலகட்டங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லது நடக்க சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடுகள் செய்யுங்க. நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.